ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி வந்து வந்த மக்களே, வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரி இந்த எறும்பு பொத்து கூடு கட்டி இருந்துச்சா, அதில் பார்க்கலாமே வந்தால் நரி உள்ளே இருக்கும் பார்த்துங்க. சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க எல்லாமே நரி. இந்த வருங்க, நம்ம நரி தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்குமா, எங்கேயாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். ஆமாம், பார்த்தா இது வெறும் குப்பையாக கிடக்குங்கண்ணே. ஏய் மக்களே, இங்கே பாருங்க, ஏதோ இருக்குது மக்கள் இந்த இடத்துல. குருவியா? ஆமாம், குருவி தான் அது. பாருங்க எவ்வளோ புதருக்குள்ளே வந்து படுத்துருக்குன்னு. பாருங்க மக்களே, புதருக்குள்ளே வந்து படுத்துருக்கு மக்களே. என்னது இது? குருவி தான் மக்களே, குருவியே தான் இது. ஆக்காட்டி குருவின்னு நினைக்கிறேன். இந்த குருவிக்கு பேர் ஆக்காட்டி குருவி. இந்த பாருங்க எவ்வளோ புதருக்குள்ளே வந்து படுத்துருக்குன்னு. ஆனால் குருவி குஞ்சு பொரிச்சு இங்கேயே விட்டு போயிடுச்சு போல. இங்கே பாருங்க புதருக்குள்ள வந்து எவ்வளோ அழகாக படுத்துருக்குன்னு. எடுத்துடலாமா? ஓடிருமா மக்களே? உசுராத்தே இருக்கு. இந்த போய் தாயிட்ட போய் சேர்த்துடலாமா? எவ்வளோ புதருக்குள்ள வந்து படுத்துருக்கு பாருங்க. இங்கே விட்டுருவோம் மக்களே, இங்கேயே விட்டுருவோம். போட்டோம் அந்த குருவி. இந்த பாருங்க மக்களே, நான் வீட்டில் கிட்ட இருந்துச்சா அந்த தாய் இங்கே வந்து இந்த காட்டுக்குள்ளே இங்கே தான் தெரியும். அதனால் இங்கே விட்டுருவோம். அதோட சேர்ந்துக்கிறோம் தாயோட போய்.
போயிடுச்சு. பெரு மக்களே, அது தாயோட போய் அதை விட்டுட்டோம். அது தாயோட சேர்ந்துருச்சு போய். இங்கே பாருங்க, அங்கே நிற்கிது பாருங்கள். தாயோட போய் சேர்ந்துருச்சு மக்களே. நம்ம சிம்பா வருது. சிம்பா வா, சிம்பா வா, சிம்பா சிம்பா வா, வாடா சிம்பா வா வா. அது போயிடுச்சா? போட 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 சிம்பா வா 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 சிம்பா வா சிம்பா வா சிம்பா அங்கே வா சிம்பா இந்தா இந்தா. ஓகே மக்களே, அது தாயோடு நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு சிம்பாவும் நானும் வந்தோம். அது தாய் அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டோம் இங்கே. சரி மக்களே, இதான் நம்ம ஊர். இதான் நம்ம ஊர் வில்லேஜ். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி எல்லாமே வத்திருச்சா? இதான் மலை. இப்போ நம்ம நம்ம ஊர் இப்படி தாங்க இருக்கும். சரி மக்களே, பாய்.